கோடை வெயில் கொளுத்துதே அடைய மேல, நான் ஓட ஓட துரத்துதே வெயில் பின்னால. கோடை வெயில் கொளுத்துதே அடைய மேல, நான் ஓட ஓட துரத்துதே வெயில் பின்னால. அனல் காத்து அடங்காம நெருப்பா வீசுதுங்கோ, குளிர் காத்து கிடைக்காம உடம்பெல்லாம் பத்துதுங்கோ. காஞ்சி போச்சு எங்க வயலு, நான் தேடி நிக்கிற மரத்து நிழலு. பரவாயில்லடா வர்தா புயலு, அதை விட தாங்க முல்ல இந்த வெயிலு. கோடை வெயில் கொளுத்துதே அடங்கும்.
சாரிங்க.
நான் ஓட ஓட துரத்துதே வெயில் பின்னால. காத்து இல்லாம ஏங்க மொட்டை மாடியில தூங்க, அப்பயும் காத்து வரல எப்படி தூங்குவேன்? வெயில்னால வேர்வை உடம்பில்லார ஓடுது, பைக்கில் ஏறி உட்காந்தா பேக்கு சுடுது. கால்ல செருப்பில்லாம குதிச்சேனே தன்னால, உள்ள இன்னர் போடாம கொஞ்சம் பரவாயில்ல. ஐயோ முடியல, என் தலையில தண்ணிய ஊத்திக்கிறேன், இந்த வெயில்ல போனா போது நைட்டிய போட்டுக்கிறேன்.
அப்பாடா, இப்பதான் ஃப்ரீயாகுது.
டேய், என்னடா இது?
வெயில்ல வேக்காடுல வேற வழி தெரியலமா. என்ன நைட் உந்தா?
கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்ம.